இந்த அக்ஷய திருதிக்கேத்த மந்திரத்தை நம்ம கொடுக்க போறோம். எப்பயுமே வந்து குபேரனோட சூட்சும மந்திரம் நார்மலா வாங்குற சொரக்குடுவைக்கு கொடுத்தது போக இந்த சொரக்குடுவைக்கு முழுக்க முழுக்க வேற மந்திரம் தான் நம்ம கொடுக்க போறோம். அதுவும் குரு வழியில பெற்ற மந்திரம். ஸோ முதல்ல இந்த கு- சொரக்குடுவையோட கலர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரீன் கலர்ல இருக்கும். ஸோ இந்த சொரக்குடுவை பாத்தீங்கன்னா ரொம்ப கண்ணை பறிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய கிரீன் கலர்ல இருக்கும். கிரீன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பசுமையை குறிக்கும். ஸோ நல்ல கிரீனிஷா நம்ம கண்ணுக்கு ப குளிர்ச்சி தரக்கூடிய அந்த கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ இந்த சொரக்கா ப உண்டியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க அகத்திய தலைமுறை அப்படின்றனால அகத்தியரோட யந்திரமான குசா யந்திரத்தை வந்து நம்ம வந்து உள்ள பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த குசா யந்திரத்தோட தன்மை என்னன்னா அள்ள அள்ள குறையாத செல்வம் வற்றாத செல்வம் வரணுன்றதுக்காக முழுக்க முழுக்க அதுக்கான மந்திர உருக்கள். எப்படி வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நவகுகிய சக்கரம், ஸ்ரீ யந்திரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு லட்சம் கோடி தடவை உரு கொடுத்து நம்ம கொடுத்தோமோ அதே போலதான் இந்த ஒரு சொரக்கா உண்டியலுக்கும் அதே போல ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்து நமக்கு முழுக்க முழுக்க ரெடி ஆகி வந்திருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், பொருட்களை போட்டே தான் வந்திருக்கு. ஸோ இந்த பொருட்களை வந்து வாங்கும் பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு காம்போலயே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி விலையில நீங்க நார்மலா நம்ம SRISHTI OLIக்கு வந்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்ல நீங்க சொரக்கா உண்டியல வாங்கவே முடியாது. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி, ட்ரிபிள் நைன்.